வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கவிதா தேவி அருள் வேண்டல் என்ற கவிதையின் இன்றைய பகுதி. கலந்து யாம் பொழிலிடை கழித்த அந்நாட்களில் பூம்பொழில் குயில்களில் நின் குரல் போன்ற தீங்குரல் உடைத்தோர் புள்ளினை தெரிந்திலேன். மலரினத்து உன்றன் வால் விழி ஒப்ப நிரவியது ஒன்றினை நேர்ந்திலேன். குளிர் புனல் சுனைகளில் உன் மணிச் சொற்கள் போல் தண்ணிய நீர் உடைத்து அறிகிலேன். நின்னொடு தமியனாய் நீயே உயிரென தெய்வமும் நீயென நின்னையே பேணி நெடுநாள் போக்கினேன். அந்த இளமை பருவத்தில் கவிதையும் அவருமாய் தனியே இருந்த நாட்களில் கவிதையே தன் உயிராக, கவிதையையே கடவுளாகவும் கொண்டு கவிதையை மட்டுமே விரும்பி பல நாட்களை கழித்திருக்கிறார் மகாகவி பாரதி. அப்படிப்பட்ட நாட்களில் அவர் சொல்கிறார், கவிதையே என் காதலியே, நீயும் நானும் ஒன்று இணைந்து சோலையில் சுகித்திருந்த அந்த நாட்களில் உன் குரலையொத்த இனிய குரல் கொண்ட குயில் எதனையும் நான் அந்த பூஞ்சோலையில் உள்ள குயில்களில் கண்டதில்லை. அதே போல அங்கே உள்ள பூக்களில் உன் ஒளி வீசும் கண்களைப் போன்று பொலிவுடன் காட்சி தரும் பூ எதனையும் நான் பார்த்ததில்லை. அந்த சோலையில் குளிர்ந்த நீர் உடைய தடாகங்களில் உன்னுடைய வனப்பு மிகுந்த வார்த்தைகளைப் போல் குளிர்ச்சியான நீர் கொண்ட தடாகம் எதனையும் நான் அறிந்ததில்லை. எந்த அளவிற்கு பாரதி கவிதையோடு இரண்டர கலந்திருக்கிறார்னு பாருங்க. அதைத்தான் சுவாமி விவேகானந்தர் சொன்னார், எந்த ஒன்று உன்னுடைய நாடி நரம்பு இரத்தம் மூளை என்று அனைத்திலும் ஊடுருவி நிறைந்திருக்கிறதோ அந்த ஒன்றை நீ அடைவதை இந்த உலகின் எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. பாரதிக்கு கவிதை அப்படி கலந்திருந்தது. அவர் உயிருடன் இரண்டர கலந்திருந்தது. அதனால்தான் இன்றும் நாம் அவரை மகாகவி என்று போற்றுகிறோம்.
அவரவர்க்கு விருப்பம் உள்ள துறையில் ஆழ்ந்து ஈடுபடும் பழக்கம்தான் இப்பொழுது நமக்கு தேவைப்படுவது. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.